Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே Kaathuvaakula Rendu Kaadhal. ஹே ஆனா அவன் தான் நான் விழுந்தேனா, ஊனா உடனே தான் என்ன என்ன தந்தேனா, தேனா இனிச்சானா மானா மானா மலைச்சேனா, கண்ணை கட்டி போட்டா கூட தேடி வந்தேனா, சின்ன சின்ன சிரிப்ப விரிச்சு விரிச்சு சிக்கி கொல்ல என்ன திட்டம் போட்டானா, ரெண்டு ரெண்டு மொழிய உருட்டி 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 முட்டி கொல்ல ஒத்த நெஞ்சு கேட்டானா, ஆனா வந்தானா. தொட்டு பேசி மெல்ல ஹிட்டு அடிச்சுட்டா, கட்டி போடதானே கண்ணு அடிச்சுட்டா, ரெக்க ரெண்டு இல்ல பறக்க வச்சுட்டா, என்ன மறக்க வச்சுட்டா, நித்தோ நினைக்க வச்சுட்டா, என்ன மறக்க வச்சுட்டா, நித்தோ நினைக்க வச்சுட்டா. Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே Kaathuvaakula Rendu Kaadhal, ஆள தூக்குற ரெண்டு காதல், ஹே Kaathuvaakula Rendu Kaadhal.
ரேணுகாவும் என் பொண்ணு மாதிரி தான். அவளை கை நீட்டி அடிக்கிறது என் பொண்ணு அடிக்கிற மாதிரி தான். அவளை அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கட்டும், மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆஃப்டர் ஆல் ஒரு வேலைக்காரிகிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்றீங்க, வாய்ப்பே இல்ல.
தங்கம்,
இப்ப முடிவா என்ன சொல்றீங்க?
மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்றோம்.
அப்ப நீங்க தாராளமா கிளம்பலாம்.
ஏங்க பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டு இப்படி சொல்றீங்க?
வேற எப்படி பேச சொல்றீங்க? இதே உங்க வீட்டு பொண்ண வேற யாராவது கை நீட்டி அடிச்சிருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா?
நீட்டின கைய வெட்டிருப்போம்.
துரை,
பாத்தீங்களா, ஒரு வார்த்தைக்காக சொன்னதே உங்களால ஏத்துக்க முடியலையே. உங்க பொண்ணு கை நீட்டி அடிச்சத என்னால எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
முடியாதுன்னா
இந்த சம்பந்தமே வேணாம், கிளம்புங்க. ரேணுகா, உனக்கு தாம்மா நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னா இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியாமலே போயிருக்கும். முதல்ல நீங்கெல்லாம் இங்கிருந்து கிளம்புங்க.
ஐயோ அண்ணன், என்னண்ணே இது? ஒண்ணும் இல்லாத சின்ன விஷயத்துக்கு போய். ஐயா, என் அண்ணன் ஏதோ கோவத்துல பேசிட்டாரு, நீங்க அத.
மா, நான் கோவத்துல எல்லாம் இல்லம்மா. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்காததை விட பெரிய தப்பு எதுவும் இல்லை. இந்த அடிப்படை கூட தெரியாத குடும்பத்துல நான் சம்மந்தம் பண்ண விரும்பல. நீ தேவையில்லாம அவங்கள சமாதானப்படுத்த வேணாம்.
அப்பா, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா நம்மளுக்கு தான் அசிங்கம். எந்திரிங்க, கிளம்பலாம். வாடா போலாம்.
சாரி ரேணு, வா இப்படி உட்காரு. சாரிடா, அந்த பொண்ணு இப்படி கை நீட்டி அடிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
ஐயோ பரவாயில்லக்கா. ஏக்கா உங்களுக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்கலையா?
கல்யாணமே பிடிக்கல.
ஏன்க்கா?
அது சரி, அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், நீ போ.
சரிக்கா.
இதான் உன் பிளானா? லூசா நீ? உன்னால பாவம் ரேணுக்கு அடி வாங்குற மாதிரி ஆயிருச்சு.
என்னென்ன பண்ண சொல்ற சரவணா? இது தடுத்து நிறுத்த எனக்கு வேற வழி தெரியல. அதான் ரேணுகாவை அனுப்புனேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான் சரவணா.
நான் காரணமா?
நம்ம லவ் விஷயத்த பத்தி நீ ஓப்பனா சொல்லி இருந்தனா இதெல்லாம் நடந்திருக்குமா? உன்னோட இந்த மௌனம் தான் இப்ப எனக்கு மாப்பிள்ள பாக்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அத பத்தியெல்லாம் உனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆனா நான் ஒரு விஷயம் பண்ணிட்டேன்னா அத குறை சொல்றதுக்கு உடனே வந்துருவேன்.
ஏ, நான் அப்படி சொல்லல.
பேசாத. நீ தான் முடிவு பண்ணிட்ட. எப்போ நீ நம்ம விஷயத்த பத்தி உன் வீட்ல பேசுறியோ அப்பதான் நான் உன்கிட்ட பேசுவேன்.
ஹேய், விளையாடாத ரம்யா. உடனே இதை பத்தி எப்படி பேச முடியும்?
அத பத்தி எனக்கு தெரியாது. ஒண்ணு நீ இத பத்தி பேசு, அப்படி இல்லையா நீ என்கிட்ட பேசாத.
நான் சும்மா சொல்றேன்னு மட்டும் நினைக்காத. உனக்கே நல்லா தெரியும், நான் ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல இருந்து மாற மாட்டேன்னு. இப்போ நான் என் முடிவை உன்கிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீ என்ன செய்யணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.
ரம்யா,
உனக்கே நல்லா தெரியும், நான் ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல இருந்து மாற மாட்டேன்னு. இப்போ நான் என் முடிவை உன்கிட்ட சொல்லிட்டேன்.
ரம்யா,
அப்பா.
இப்பதான் உங்க ஸ்கூல் வாத்தியாரை பார்த்துட்டு வரேன். அவர் பையனை பென்சிலால குத்துனியா?
இல்லப்பா.
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. பென்சிலால குத்துனியா இல்லையா?
ஆமாப்பா. அண்ணா.
என்ன ஆனா ஓனா அணுகிட்டு என்ன பழக்கம் இதெல்லாம்? கூட படிக்கிறவங்கள அடிச்சுக்கிட்டு எங்க இருந்து கத்துக்கிட்ட இதெல்லாம்? கையை நீட்டு. கையை நீட்டு.
இல்லப்பா, அவன்தான்.
கையை நீட்டுன்றல்ல, நீட்டு. இனிமே இதெல்லாம் பண்ணுவியா? பண்ணுவியா?
ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இவ என்ன பண்ணிருக்கான்னு உனக்கு தெரியுமா? வாத்தியாரோட பையனை பென்சிலால குத்தி இருக்கான். இப்ப அவரை தான் பார்த்துட்டு வரேன். என்ன பொண்ணை வளர்த்துருக்கீங்கன்னு என்ன அசிங்கப்படுத்திட்டாரு.
அதெல்லாம் வந்ததும் என்கிட்ட சொன்னா. முதல்ல அந்த பையன் என்ன பண்ணான்னு நம்ம பொண்ணை கேட்டீங்களா? இங்க பாருங்க, இவளை புடிச்சு தள்ளி விட்டுருக்கான். வாத்தியார்கிட்ட இவளை கீழே விழுந்துட்டான்னு பொய் சொல்லி ஏமாத்திருக்கான். அதான் கோவத்துல அப்படி செஞ்சிருக்கா. முதல்ல அதை விசாரிக்காம நம்ம புள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க.
அந்த ஆள் இத பத்திலாம் சொல்லவே இல்லையே.
எப்படி சொல்லுவாரு? தப்பு செஞ்சது அவர் புள்ள இல்ல. தப்பு செஞ்ச அவர் புள்ளையவே அவர் கண்டிக்கல. நீங்க தப்பே செய்யாத நம்ம புள்ளைய போட்டு அடிக்கிறீங்க.
அம்மாடி, அப்பதாம்மா அவசரப்பட்டேன்.
போதும், எதுவும் பேசாதீங்க. நான் தப்பே செய்யாம என்ன போட்டு அடிச்சிட்டீங்களே, இனிமேல் என் கூட பேசாதீங்க.
ரம்யா, சாரிம்மா. இங்க பாரு.
நீங்க ஒன்னும் சொல்ல தேவையில்ல. இதான் நான் உங்ககிட்ட கடைசியா பேசுறது.
ஏய் ரம்யா, ஏய்.
அண்ண, அண்ண, அப்போ நானும் ரேணுகாவும் கிளம்புறோண்ண.
ம்.
என்னண்ண, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ரம்யாவை பத்தி தாம்மா. அவ விஷயத்துல ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் செய்ய வேண்டியதா இருக்கு. அன்னைக்கு சின்ன பிள்ளையா இருந்தப்ப அவ செய்யாத தப்புக்கு அடிச்சிட்டேன்னு 3 வருஷம் பேசாம இருந்தா. அப்புறம் அவ அம்மா இருந்த பிறகுதான் என்கிட்ட பேசவே ஆரம்பிச்சா. அன்னைக்கு தப்பே செய்யாம என் புள்ள என்கிட்ட அடி வாங்கினா. ஆனா இன்னைக்கு ஒரு தப்ப செஞ்சுட்டு அந்த பொண்ணு மன்னிப்பு கூட கேட்க தயாரா இல்ல பத்தியா? இத்தனைக்கும் விருப்பம் இல்லைன்னா கூட என் வார்த்தை கட்டுப்பட்டு என் பொண்ணு ரெடியாகி நின்னா. ஆனா வந்தவங்க அவளை நல்லவங்களா இல்லையே. இதுக்கப்புறமாவது அவ கல்யாண விஷயத்துல நான் ரொம்ப கவனமா இருக்கணும்னு தோணுது. இன்னொரு தடவை என் பொண்ணு என்னை வெறுத்துடக்கூடாது.
அண்ண, என்னண்ண எல்லாத்தையும் பத்தி யோசிச்சு இப்படி மனச போட்டு குழப்பிக்கிறீங்க? ரம்யா ரொம்ப நல்ல பொண்ணு. நீங்க நினைக்கிற மாதிரியே அவளுக்கு நல்ல வாழ்க்கை தான் அமையும். எந்த மாப்பிள்ள போனா என்னண்ண, இவனை விட ஒரு தங்கமான மாப்பிள்ள நம்ம ரம்யாவுக்கு கிடைக்கதான் போறான். நீங்க நம்பிக்கையோட இருங்க. வரேன்னு.
ம், சரிங்கம்மா.
வரோம்.
சொல்லுப்பா.
என்ன தண்டபாணி, நேற்று ராஜசேகர் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போனியே, போயிட்டு வந்த ஒரு தகவலுமே இல்லை.
எந்த தகவலும் சொல்லலைன்னா அங்கே எந்த நல்ல விஷயமும் நடக்கலன்னு நீயே புரிஞ்சுக்க வேணாமா?
என்னையா சொல்கிற?
அதுக்கு பொண்ணை பார்த்துருக்கணும்ல.
என்னாச்சு?
அதுக்குள்ள அங்கே ஒரு சின்ன பிரச்சனையாச்சுப்பா.
என்னையா பிரச்சனை?
அது அந்த வீட்டில் இருந்த வேலைக்கார பொண்ணு எங்கள் எல்லாத்துக்கும் டீ கொடுத்துட்டு இருந்தா. என் பொண்ணு மேலே கொஞ்சம் கொட்டிருச்சு. கோவத்தில் பாப்பா லேசாக ஒரு தட்டு தட்டினா. ஆனால் அந்த ராஜசேகர் அதை ஏதோ பெரிய தெய்வ குத்த மாதிரி பேசி எங்களை எல்லாம் அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டாம்பா.
என்னையா சொல்கிற?
சரி, உனக்கு தெரிஞ்சு நமக்கு பொருத்தமான வேற ஏதாவது சம்பந்தம் இருந்தால் பார்த்து சொல்லுப்பா.
சரிப்பா.
சரி,
பா, நம்ம அசிங்கப்பட்டதை நீனே ஊருக்கு சொல்லுவ போல இருக்கு.
நடந்ததை தானடா சொன்னேன்.
பா, இருந்தாலும் கேட்குற நம்மளை பற்றி என்னப்பா நினைப்பான்?
எல்லாம் அந்த ஆள்னால தான். எவ்வளோ திமிரு, கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்திட்டான்.
டே மவனே, அவன் எங்கடா கூப்பிட்டான்? நம்மளா போய் வாங்கி கட்டிட்டு வந்துட்டோம். சும்மா பேசிக்கிட்டு. நீ என்னடி பார்த்துட்டு இருக்க? சாம்பார் ஊத்து.
என்ன வேணாலும் இருக்கட்டும்பா, அதுக்காக ஒரு வேலைக்காரிக்காக நம்மளை வீட்டை விட்டு வெளில போக சொல்லுவானா?
டேய், அந்த சம்பந்தம் நமக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு. தேவையில்லாம ஏன் அதையே பேசிட்டு இருக்கீங்க? பேசாம சாப்பிடுங்க.
வீடு ஏறி போனதுக்கு அந்த பொண்ணு கூட பார்க்க விடல. நான் திமிரு அந்த ஆளுக்கு.
பொண்ணை பெற்ற அவனுக்கே அவ்வளோ திமிர் இருக்கும் போது ஆம்பளைங்க நாம என்ன சும்மாவா? அங்கேயே அந்த ஆளை ரெண்டு வெளு வெளுத்து விட்டுருப்பேன். அவன் நல்ல நேரம். பாப்பா கை வச்சதுக்கே அவன் ஆடி போயிட்டானே. நம்மளோட அடிதடி கட்ட பஞ்சாயத்துல தெரிஞ்சா ஆளு மெரண்டே போயிருப்பான்.
சாம்பார் ஊத்துவாடா?
வேண்டாமா மா,
கொஞ்சமா ஊத்திக்கோ.
சொல்லிட்டு இருக்கேன், அறிவில்ல, வேண்டான்னு சொல்றல்ல.
டேய், எங்கேயோ இருக்கிற கோவத்தை ஏன் அவன் மேலே காட்டுற? அதான் விட்டு தள்ளுன்னு சொல்லிட்டான்ல.
ஆமா, ஈஸ்வரி எங்க? அவ சாப்பிடலையா?
அவ படுத்திருக்காப்பா, அப்புறமே சாப்பிடறேன்னு சொன்னா.
மணி என்ன ஆகுது, இன்னும் சாப்பிடாம உக்காந்துக்கிட்டு இருக்காவ? சாப்பிட சொல்லுங்க.
சொல்றேன்ப்பா, நீ சாப்பிடு. ஏங்க, நீங்க ஈஸ்வரியும் கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்க போய் தான் கோவத்துல கை நீட்டுற பழக்கம் வந்துருச்சு. நாளைக்கு அவளுக்கும் ஒரு கல்யாணம் பண்ணணும்ல. இப்படி இருந்தா அவளை யார் கட்டுவா?
ஈஸ்வரி, ஈஸ்வரி, ஏய் ஈஸ்வரி, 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 எந்திரடி.
ஓ, கனவா?
9 மணி ஆயிடுச்சு. ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போற பொண்ணு இத்தனை மணி வரைக்குமா தூங்குறது?
கல்யாணம்லாம் ஆயிடுச்சுமா.
என்னது?
ஆ, அதெல்லாம் கல்யாணம் ஆகும்போது பாத்துக்கலாம். நீ போய் ஃபர்ஸ்ட் டீ போடு போ.
ம்.
ஒருவேளை சரவணனை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சோ? கல்யாணம் பண்ற மாதிரிலாம் கனவு வருது. ஒருவேளை பிடிக்காம இருக்கும். நாம அண்ணனுங்க கிட்ட பேசாம சொல்லிடலாமா? இப்ப வேண்டாம். முதல்ல சரவணனுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு தெரியணும்ல. அது எப்படி பிடிக்காம போகும்? இந்த ஊர்லயே என்னை விட யார் அழகா இருந்துட்டு போறா?
எப்படி இருந்தாலும் சரவண மனசுல இடம் பிடிக்கிறது நானாதான் இருக்கணும்.
Okay madam, thank you.
Hi.
Hi. ம். Hi ma'am.
நேத்து என் போட்டோஸ் அந்த டேபிள்ல தான் நான் விட்டுட்டு போயிட்டேன்.
ஆ ஆமா மேடம், நான் எடுத்து வச்சிருக்கேன். இத ஒரு நிமிஷம், அந்த கவர் கொடுங்க.
Thank you.
என்ன madam, chocolate milk shake order பண்ணிட்டு நீங்களும் சாரும் அப்படியே கிளம்பி போயிட்டீங்க?
அது ஒரு பெரிய கதை, அதை விடுங்க, நான் கிளம்புறேன்.
இருங்க மேடம், உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆர்டர் வந்திருக்கு.
ஆர்டரா?
ஆ, ஆனிவர்சரி ஆர்டர்.
என்ன ஆர்டர்? இல்லையே, நான் எதுவும் ஆர்டர் பண்ணலையே.
நான் தான் பண்ணேன். ம். நேற்று நம்ம ஆனிவர்சரி, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போயிருச்சுல்ல, அதனால தான். எங்க அந்த கேக் கொண்டு வாங்க.
Okay sir.
ஒரு நிமிஷம் இருங்க. ஆனிவர்சரிய அன்னைக்கு தான் கொண்டாடணும். அடுத்த நாள் கொண்டாடுறதுக்கு பேரு ஆனிவர்சரி இல்லைன்னு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
கொண்டாட நாளும் கிழமையும் தேவையில்ல, மனசு இருந்தா போதும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
மனசு இருக்கிறவங்க நேத்து ஏன் கிளம்பி போனாங்கன்னு கொஞ்சம் கேளுங்க.
மனசு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இங்க வந்தேன்னு சொல்லுங்க.
இப்ப இவரை யாரும் வர சொல்லலையே.
தானா வர்றது தானங்க காதல்.
காமெடி பண்ணாம கிளம்ப சொல்லுங்க.
நான் வந்தது லவ் பண்ணுன்னு எடுத்து சொல்லுங்க.
எனக்கு இஷ்டம் இல்ல,
ஆனா எனக்கு இருக்கே.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
Sir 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 madam
Ramya, இங்க
ஒரு நிமிஷம்.
உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சண்டைன்னு தெரியுது. அத நீங்க ரெண்டு பேருமே பேசிக்காம நடுவுல நான் எதுக்கு? நான் மில்க் ஷேக் எடுத்துட்டு வரேன், நீங்க உட்காந்து ரிலாக்ஸா பேசுங்க.
அதெல்லாம் தேவையில்ல, நான் கிளம்புறேன்.
ரம்யா, விளையாடினதெல்லாம் போதும், வா உட்காரு.
நான் விளையாடல சரவணா, நான் சீரியஸா தான் சொல்றேன்.
அட
நான் தான் நேத்தே சொல்லிட்டேன்ல, ஏன் முடிவுல இருந்து நான் மாற மாட்டேன்னு. நம்ம லவ் விஷயத்துல நீ ஒரு முடிவு எடுத்துட்டு வர வரைக்கும் நமக்குள்ள எதுவும் இல்ல.
ரம்யா,
வழிவிடு, வழிவிடு.
ரம்யா, எங்க ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சார். ஆ okay sir.
அவ்வளோதாங்க.
ஆ.
நீ ஃபோன் எடுக்கலனாலும் பரவாயில்ல, உன் வீட்டுக்கு வெளியில யாரோ வெயிட் பண்றாங்க, போய் யாருன்னு பாரு.
என்னப்பா என்ன வேணும்?
சார், ரம்யான்றது
என் பொண்ணுதான்.
சார், அவங்களுக்கு டெலிவரி வந்திருக்கு.
என்னது?
Cake sir.
குடு.
அடப்பாவி, இந்த நேரத்துலயா நீ கேக் ஆர்டர் போட்டு விடுவ?